வணக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு கோப்பைகள், பதக்கங்கள், ரொக்கம் உள்ளிட்டவைகளை உத்திரமேரூர் எம்எல்ஏ க சுந்தர் வழங்கி கௌரவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் சாலவாக்கம் ஊராட்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஸ்பார்டன் கிரிக்கெட் கிளப் சார்பில் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி நடந்தது. கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கிரிக்கெட் போட்டி துவங்கி நடைபெற்று வந்த நிலையில் சாலவாக்கம் சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த இருபத்தி எட்டு அணிகளை சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று விளையாடி வந்தனர். இந்த கிரிக்கெட் விளையாட்டு போட்டியின் நிறைவு நாளையொட்டி பரிசு அளிப்பு விழா சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார் தலைமையிலும் சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க சுந்தர் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் பரிசு மாமண்டூர், இரண்டாம் பரிசு சாலவாக்கம், மூன்றாம் பரிசு பள்ளியகரம் அணிகளை சேர்ந்த வீரர்களுக்கு கோப்பைகள், பதக்கங்கள், ரொக்கம் உள்ளிட்டவை வழங்கினார். மேலும் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் எஸ் ஆர் வெங்கடேசன், சாலவாக்கம் ஒன்றிய விவசாய அணி துணை அமைப்பாளர் தங்கராஜ், சாலவாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நந்தா, சாலவாக்கம் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பழனி, ஒன்றிய விவசாய அணி துணை அமைப்பாளர் எஸ் எஸ் பாஸ்கர் மற்றும் திமுக நிர்வாகிகள் எஸ் சி குமார், நாகராஜ், கௌதம், இப்ராஹிம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கிரிக்கெட் விளையாட்டு போட்டிக்கான ஏற்பாட்டை நரேஷ், ஹரிஷ் ஆகியோர் செய்திருந்தனர்.
அவ்வளவுதான், முடிய போகுது.
பரவாயில்ல, கரெக்டா முடிச்சிருக்கீங்களா?
அஜய், அஜய் ப்ரோ, கொஞ்சம் குயிக்கா வாங்க ப்ரோ. நீங்க ஒரு பக்கம் நில்லுங்க, வருக என அன்போடு வரவேற்கின்றோம் அனைவரையும்.
போர் அடிக்குதா? ஓகே.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
நோ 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 நோ, கரெக்டாக இருக்குண்ணா. அண்ணா, உண்மையாக கரெக்டாக இருக்குண்ணா.
அது முடிச்சு நம்ம அப்படியே நிக்கலாம்டா.
எடுக்கல போ.